சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நமது விசுவாச இலவச பயிற்சி மையம், திருவாரூர் மாவட்டம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC group 1 group 2 தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் unit 8 பகுதியிலிருந்து முக்கியமான வினாக்களை பார்க்க போகிறோம். நண்பர்களே, TNPSC group 1 group 2 பகுதியில் unit 8 unit 9லேருந்து 70 கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ இந்த பகுதிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. இந்த பகுதியிலான சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. இந்த கேள்விகள் அனைத்துமே நம்முடைய ஸ்கூல் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஸோ கண்டிப்பாக இந்த கேள்விகள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு தேர்வு மாதிரி நீங்கள் எழுதுங்க, நோட் பண்ணி வச்சுக்கிங்க. கண்டிப்பாக இதிலிருந்து அதிக கேள்விகள் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. முழுவதுமே பள்ளி பாடப்புத்தகத்திலிருந்து எடுத்து கொடுக்கப்பட்ட வினாக்கள் தான். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி அந்த டாப்பிக்லேருந்து 11th political science volume 2ல் இந்த டாபிக் இருக்குது. ஸோ அதுலேருந்து நம்ம எடுத்துருக்கோம் இந்த கொஸ்டின். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். பொருந்தியது தவறானது. பொருந்தியதில் தவறானது. 1916 தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. 1917 நீதி கட்சி, 1949 திமுக, 1972 அதிமுக. கேள்விகள் பார்த்திங்கன்னா இதுமாதிரி ஒரு கோர்வையாக வர மாதிரி தான் கேள்விகள் கேட்பாங்க. ஒரு எதுகை முனையில் வர மாதிரி தான் கேள்விகள் கேட்பாங்க. ஸோ நீதி கட்சி, திமுக, அதிமுக, தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதான். ஸோ இந்த கேள்விக்கு பார்த்தீங்கன்னா பொருந்தியதில் தவறானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்லாம் பாருங்கள். உங்களுடைய விடையை நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். இதற்கு பார்த்தீங்கன்னா சரியான விடை அனைத்து விடைகளுமே சரியாக பொருந்துள்ளது, தவறானது எதுவுமே இல்லை. தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு தான் பிற்காலத்தில் நீதி கட்சியானது. நீதி கட்சி தான் திமுகவானது. திமுகவிலேருந்து பிரிந்தது தான் அதிமுக. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அதே எல்லா கேள்விகளும் பார்த்தீங்கன்னா பொருந்தியதில் தவறானது, சரியானது எது, தவறானது எது, பொறுத்துக, காலவரிசைப்படுத்துக, இது மாதிரி தான் கேள்வி கேட்பாங்க TNPSC group 1 group 2ல். ஸோ கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்துங்க. 1949 பி குமாரசாமி, 1952 முதல் பொதுத் தேர்தல், 1967 CN Annadurai, 1969 Mu Karunanidhi, 1977 MGR. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் சம்மந்தமானது, அவங்களுக்கு முதல்வரானது. ஸோ பொருந்தியதில் தவறானது ஆப்ஷன்லாம் பாருங்கள், உங்கள் விடையை கெஸ் பண்ணுங்கள். இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 4 தான். எல்லா ஆன்சருமே கரெக்டான ஆன்சர். எதற்காக இதேமாதிரி கொடுத்துருக்கோன்னா நீங்கள் பார்த்து படிச்சுக்கிறதுக்காக இந்த உங்களுக்கு இதேமாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ 1949 பி குமாரசாமி. ஸோ 1947 யார் முதல்வராக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முதல் பொது தேர்தல் நடந்தது 1952 தான். ஸோ 1920ல் ஒரு தேர்தல் நடந்திருக்கும், 1937 தேர்தல் நடந்திருக்கும். 1952 தேர்தல் தான் சட்டப்படி அரசியல் ரீதியாக உருவாக்கப்பட்ட தேர்தல். ஸோ 1967 CN Annadurai அவர்கள் வந்து முதல்வராக பதவியேற்பாங்க. 1969 மு. கருணாநிதி அவர்கள் முதல்வராக பதவியேற்காங்க. எம்ஜிஆர் அவர்கள் வந்து 1977 முதல்வராக பதவியேற்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் கேள்வி, கால்டுவெல் பற்றி தவறானது. ஸோ அவருடைய பிறப்பு பாருங்கள், மே 7, 1814 இங்கிலாந்தில் கிளாடியில் பிறந்திருக்காப்புல. இறப்பு வந்து ஆகஸ்ட்டு 28, 1891 கொடைக்கானல் இந்தியாவில் பிறந்திருக்காரு. ஸோ இது தவறானது இது சொல்லிட்டு பாருங்கள், இரண்டுமே சரியானது தான். பிறப்பு இறப்பு, பிறந்தது இங்கிலாந்தில், இறந்தது கொடைக்கானலில். அடுத்த கேள்வி, 1913 அதாவது 1913ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் ஜோர்டன் கார்டிவ் அளித்த புள்ளியியல் விவரத்தில் பிராமணர்களின் சதவீதம். ஸோ பிராமணரோட சதவீதம் எவ்வளவு பாருங்கள். இதுக்கு இந்த புள்ளி விவரம் யார் கொடுத்தது அப்படின்னா நம்ம ஜோர்டன் கார்டிவ் அவர்கள் கொடுத்துருக்காங்க. இதில் புள்ளி விவரத்தின்படி பிராமணரோட சதவீதம் ஆப்ஷன் பாருங்கள், உங்களோட ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். இதுக்கு சரியான விடை 3%. ஓகேவா? அதோட சென்டென்ஸ் கொடுத்துருப்பாங்க, பிராமணர்கள் எண்ணிக்கை 3%, ஆனால் 97% அரசு வேலை பிராமணர்கள் தான் பெற்றிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், முதல் தேர்தல் 1920 நடந்த முதல் தேர்தல். இந்த தேர்தல் பற்றி கொடுக்கப்பட்ட கருத்துக்களை கீழ்கண்ட தவறானது எது? ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், இரட்டை ஆட்சியின் கீழ் நடந்த முதல் தேர்தல். ஒத்துழையாமையின் ஒரு பகுதியாக இந்திய தேசிய காங்கிரஸ் கலந்து கொள்ளவில்லை. பல்வேறு அடையாளங்களின் காங்கிரஸை சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர். நீதி கட்சி பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்றது. ஏ. சுப்பராயலு முதலமைச்சரானார். ஸோ இந்த கொடுத்துருக்க 5 ஆப்ஷனில் ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் மாற்றி கொடுத்துறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த ஆப்ஷனை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள், கொஸ்டினை ரீட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட ஆன்சர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. இதுக்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா 5 ஆப்ஷனுமே சரியான விடை தான். ஸோ 1990 இரட்டை ஆட்சி அறிமுகப்படுத்துவாங்க. இரட்டை ஆட்சி அறிமுகப்படுத்தப்படுறதுக்கு பிறகு எலெக்ஷன் நடக்கும். இந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஒத்துழையாமை இயக்கம் குவைட் மூமெண்ட்டு அதில் அதை பேஸ் பண்ணி எலெக்ஷனில் கலந்துக்காமல் இருப்பாங்க. ஆனால் எலெக்ஷனில் காங்கிரஸ் நபர்கள் பல்வேறு வெவ்வேறு சின்னங்கள் அதுமாரி இதில் எலெக்ஷன் கலந்து கொண்டாங்க. இதில் நீதி கட்சி வெற்றி பெற்று சுப்பராயலு அவர்கள் முதலமைச்சராக இருப்பாங்க. ஸோ அனைத்து ஆப்ஷன் சரியான விடை தான். ஸோ அடுத்தது பாருங்கள், நீதி கட்சியின் சாதனைகள். நீதி கட்சி சம்மந்தமாக கண்டிப்பாக ஒரு கொஸ்டின், 2 கேள்விகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இது unit 8லேயும் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்முடைய ஐஎன்எம்லேயும் வரது சான்சஸ் இருக்குது. ஸோ டோட்டலாக ஓவரால் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு 70 கொஸ்டின் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, அப்போ பார்த்துங்க, நமக்கு குறியான காலம் தான் இருக்குது. ஆப்ஷன்லாம் பாருங்கள், 1921 முதல் 1921 முதல் 1937 வரை ஆட்சியில் இருந்தது நீதி கட்சி சாதனைகள். நீதி கட்சிகள் மொத்தம் எத்தனை வருடங்கள் ஆட்சியில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீதி கட்சிக்கு பிறகு யார் முதல்வராக பொறுப்பேற்றது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வகுப்புவாரி அரசாணை வெளியிட்டது.
யார்? நீதி கட்சி வகுப்புவாரி அரசாணையை வெளியிட்டது. இந்து சமய அறநிலை வாரியம் அமைத்தனர். இதெல்லாம் நீதி கட்சியுடைய சாதனைகளில் தவறானது எதுன்னு பாருங்க. இந்து சமய அறநிலை வாரியம் எப்போ அமைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பஞ்சமர்களுக்கு நிலத்தை ஒதுக்கீடு செய்தனர். தொழிற்பேட்டைகளை அறிமுகப்படுத்தியது. மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. ஸோ நீதி கட்சி மதிய உணவு திட்டத்தை யாருடைய ஆட்சி காலத்தில் எந்த இடத்துல அறிமுகப்படுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஆப்ஷன் பாருங்கள், எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்கோம் கொஸ்டின். ஸோ இதில் தவறானது எதுவுமே இல்லை, அனைத்து விடைகளும் சரியானது தான். இது அப்படியே அந்த கேள்வி அப்படியே நீங்கள் மனப்பாடம் பண்ணிடுங்க. இதே கேள்வி அப்படியே வரது வாய்ப்பு இருக்குது. ஓகே, அடுத்தது பாருங்கள். பெரியாரை பற்றிய தவறானது. 23 முறை சிறை சென்று சிறைப்பறவை என அழைக்கப்பட்டார். 1938 சிறையில் இருந்தபோதே நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தமிழ்நாடு தனிநாடாக வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றினார். காங்கிரஸிலிருந்து விலகி 1925ஆம் ஆண்டு சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். ஸோ இந்த கேள்வியில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கேள்வி அடங்கியிருக்கு. அதாவது பெரியார் எத்தனை முறை சிறைக்கு சென்றார், எந்த வருடம் நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார், தமிழ்நாடு தனிநாடாக வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றியது யார், அப்புறம் காங்கிரஸிலிருந்து பெரியார் எந்த ஆண்டு விலகினார். ஸோ இதேமாதிரி நிறைய கேள்விகள் இருக்கலாம். இந்த கேள்வியெல்லாம் சேர்த்து தான் ஒரு கேள்வி, அதான் TNPSC group 1 group 2. So பார்த்துங்க, இதுக்கு தவறானது இது. இந்த கொடுக்கப்பட்ட 4 ஆப்ஷனில் தவறானது எது பாருங்கள். உங்களுடைய ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். ஸோ அனைத்து விடைகளுமே சரியானது, ஆப்ஷன் 4. நெக்ஸ்ட் பாருங்கள், ராஜாஜி பற்றி தவறானது. 1937 சென்னை மாகாணத்தின் முதலமைச்சர். ஸோ காங்கிரஸில் முதல் முதலமைச்சர் இவர் தான். அடுத்தது பூரண மதுவிலக்கு திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த பூரண மதுவிலக்கு திட்டத்தை ராஜாஜி எந்த இடத்துல கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்தி மொழியை பள்ளிகளில் கட்டாயம் பாடமாக்கினார். 1954 இறந்தார். இந்த கூற்றுகளில் எது தவறானது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். 4 ஆப்ஷனுமே கரெக்டு தான். ஸோ குயிக்காக நீங்கள் வந்து லேர்ன் பண்ணுறதுக்காக தான் உங்களுக்கு வந்து 4 ஆப்ஷனும் கரெக்டாக வச்சுருக்கோம். ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு யோசிக்கிறப்ப ஏதோ ஆப்ஷன் தப்பாக இருக்குன்னு நினைப்பீங்க கண்டிப்பாக. ஸோ நான் பார்த்துக்குங்க, இது எல்லாமே முக்கியமானது தான். சென்னை மாகாணத்தின் முதலமைச்சர் வந்து ராஜாஜி அவர்கள் 1937 ஆயிருக்காரு. பூரண மதுவிலக்கு திட்டத்தை வந்து சேலத்தில் கொண்டு வந்திருப்பார். இந்தி மொழியை பள்ளிகள் கட்டாயம் படமாக்கியிருப்பார். 1954 இறந்திருப்பார். இந்தி மொழி எதிர்ப்பு போராட்டத்தில் யார் தலைமையேற்று நடத்தினா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சட்டங்களும் விதிமுறைகளும் மக்களுக்காகவே ஏற்பட்டவை, சட்டத்திற்காகவும் விதிமுறைகளுக்காகவும் மக்கள் இல்லை என கூறியவர்.
ஆப்ஷன் பாருங்கள், காந்தியடிகள், நேரு, காமராஜர், ராஜாஜி. உங்கள் ஆன்சரை நீங்கள் கெஸ் பண்ணுங்க. இதற்கு சரியான விடை காமராஜர். மேக்ஸிமம் எல்லோரும் காந்தியடி தான் அடிப்போம், ஆனால் இதுக்கு சரியான விடை காமராஜர். நெக்ஸ்ட்டு, அண்ணாவின் சாதனைகளில் தவறானது எது? 1967 ஆட்சி பொறுப்பேற்றார். சரியான விடை தான். திமுக 1967 தான் ஆட்சி பொறுப்பேற்றிருக்கும். ஸோ 1969 மெட்ராஸ் மாநிலத்தின் பெயர் தமிழ்நாடு என மாற்றினார். எந்த நாள் மெட்ராஸ் மாநிலத்தின் பெயர் தமிழ்நாடு என மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 75 மைல் தொலைவிற்கு மேலுள்ள பேருந்துகளை தேசியமயமாக்கினார். தொழிற்கல்வி முந்தைய படிப்புகளுக்கு கல்வி கட்டண விதிவிலக்கு அளிக்கப்பட்டது. இவருடைய ஆட்சி காலத்தில் இரண்டாவது உலக தமிழ் மாநாடு நடத்தப்பட்டது. மானிய விலையில் அரிசி வழங்கப்பட்டது. இதில் தவறானது எது அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்கள். மானிய விலை அரிசி, இரண்டாவது உலக தமிழ் மாநாடு, பள்ளிகள், பேருந்துகள் தேசியமயமாக்கப்படுதல். ஸோ தவறானது எதுவும் இல்லை. ஒரு பத்தியின் முடிவு என்பது அடுத்த வரிக்கு ஆரம்பமாக அமைத்து பாடப்படும் பாடல். ஒரு பத்தியோட முடிவு என்பது அடுத்த வரிக்கு ஆரம்பமாக அமைத்து பாடப்படும் பாடல் கலம்பகம். நெக்ஸ்ட்டு, ஔவையார் பற்றி தவறானது. 1ஆம் நூற்றாண்டு 2ஆம் நூற்றாண்டு சேர்ந்த ஔவையார் வேறு வேறு. சோழர்களில் 10ஆம் நூற்றாண்டில் மற்றொரு ஔவையார் வாழ்ந்தார். இந்த ஔவையாரே நீதி கதைகளையும் ஆதிச்சூடிகளையும் கொன்றை வேந்தனையும் மூதுரை நல்வழி ஆகியவற்றை எழுதியவர். ஸோ இந்த மாதிரி கேள்வியெலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். தேர்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நீதி கதைகள், அதில் ஒரே ஒரு புத்தகத்தை மட்டும் மாற்றி வச்சுருவாங்க. கொஞ்சம் டஃப்பாக தான் கொடுத்துருப்பாங்க, கேர்ஃபுல்லாக கவனிங்க. பார்த்தீங்கன்னா 2 ஔவையார் இருந்திருக்காங்க. 1ஆம் நூற்றாண்டில் ஒரு ஔவையார், 2ஆம் நூற்றாண்டில் ஒரு ஔவையார். சோழர் காலத்தில் 10ஆம் நூற்றாண்டில் ஒரு ஔவையார் இருந்திருக்காங்க. அவங்க தான் அந்த கதையெல்லாம் எழுதியிருக்காங்க. ஓகே, இதில் சரியான விடை அனைத்துமே சரியான விடை தான், தவறான எதுவுமே இல்லை. அரசியல் 5 அமைச்சியல் ஈரைந்து என்ற பழைய வெண்பா யாருடைய பெயரால் அமைந்தது அப்படின்னா திருக்குறள். ஸோ திருக்குறள் ரொம்ப முக்கியமானது. திருக்குறள்லேருந்து கண்டிப்பாக ஒரு 7 கேள்விகள் கேட்பாங்க. அதில் 2 திருக்குறள் மீனிங் வரும். திருவள்ளுவரை பற்றி ஒரு கொஷின், திருக்குறளை பற்றி ஒரு கொஷின். ஸோ திருக்குறள் நிறைய பேர் புகழ்ந்துருக்காங்க, மொழிபெயர்த்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்துங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. ஸோ அதில் ஒரு கேள்வி தான் அரசியல் 5 அமைச்சியல் ஈரைந்து என்ற பழைய வெண்பா சொல்லியிருப்பாப்புல. யார் சொல்லியிருப்பாங்கன்னா போக்கியார் அவர் சொல்லியிருப்பாங்க. Option D. படைக்குடி கூழ் அமைச்சு நட்பு அரண் குறள் எண் 381 எந்த பகுதியின் முதல் குறள் அப்படின்னா பொருள்பாலோட முதல் குறள் தான் எது? படைக்குடி கூழ் அமைச்சி நட்பு அரண் குறள் 381. அப்போ 380 வரைக்கும் அறத்துப்பால், 381க்கு அப்புறம் பொருட்பால். ஓகே, தவறாக புரிந்துள்ளது.
இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கொஸ்டின் தான், பட்டு பல்லவர்கள் மட்டும் புதுசாக வச்சுருக்கோம். ஸோ பார்த்துங்க, சோழர் புலி, சேரர் வில்லம்பு, பாண்டியர் மீன், பல்லவர்கள் சிங்கம். ஓகே, கண்டிப்பாக இந்த சங்க காலத்தை பற்றி கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். சங்க காலம் எந்த நூற்றாண்டு முதல் எந்த நூற்றாண்டு வரை பார்த்துங்க. 31, சங்க இலக்கியத்தில் பல்வேறு வரிகளை பற்றி கூறும் நூல். பல்வேறு வரிகளை பற்றி கூறும் நூல். ஆப்ஷன் பாருங்கள், உங்களுடைய ஆன்சரை கெஸ் பண்ணுங்கள். சரியான விடை பட்டினப்பாலை. சிலப்பதிகாரத்தினை ஆராய்ச்சி செய்வதற்காக கண்ணகியின் அடியொற்றிய பூம்புகாரிலிருந்து மதுரை வரை நடைப்பயணத்தை குறிப்பாக அதிலும் மேற்கு தொடர்ச்சி மலை வரை மேற்கொண்டவர். ஸோ கண்ணகி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பூம்புகாரிலேருந்து மதுரை வரைக்குமே நடந்து போயிருக்காங்க. ஸோ அந்த பாதையை ஒற்றி ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காங்க, ஆராய்ச்சி மேற்கொண்டிருக்காங்க. அவங்க யாருன்னா எரிக் மில்லர். ஆப்ஷன் 3. 132 வருடமாக இருந்த தமிழ் கூட்டமைவு அப்படிங்கிறத ஒழித்தவர் யார்? இதை வந்து ஒரு கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கு. யாருன்னா காரவேலன். ஆப்ஷன் 3. என்ன கல்வெட்டு அப்படின்னா ஹதிகும்பா கல்வெட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. கலிங்க மன்னன் காரவேலன் ஹதிகும்பா கல்வெட்டு. ஸோ இந்த கல்வெட்டு, செப்ப பட்டயங்கள் அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. தொல்பொருள் ஆராய்ச்சி பார்த்துங்க. கண்டிப்பாக இதுலேருந்து 2 கேள்விகள் வரது வாய்ப்பு இருக்குது. தொடர்ச்சி அந்த புத்தகத்தில் போய் நீங்கள் அதை பார்த்து படிங்க. நம்முடைய விசுவாச இலவச பயிற்சி மையம் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக படிங்க. நன்றி, வணக்கம்.